இன்றைக்கி மாயாஜால ப்ராக்டிஸில் டே டுவெல்லுக்கு உண்டானதை பார்க்க போகிறோம். டே டுவெல்ல வந்து பார்த்திங்கன்னா மாயாஜால தாக்கத்தை ஏற்படுத்திய மூன்று நபர்கள். இது என்ன டாபிக்னா உங்களுக்கு கண்டிப்பாக டாப்பிக்லேயே புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் லைஃப்பில் உங்களுக்காக நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் ஏதாச்சும் கைட்லைன்ஸ் கேட்டிருந்துருக்கலாம், ஏதாச்சும் ஹெல்ப் கேட்டிருந்துருக்கலாம், இல்லாட்டி அவங்களே வாலண்டியராக வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணிட்டு போயிருக்கலாம், ஹெல்ப் பண்ணிட்டு போயிருக்கலாம். அந்த மூன்று நபர்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் டென்த்து எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிறீங்க, இப்போ அடுத்து லெவன்த்து போக போகிறீங்க அப்படின்னா என்ன படிக்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நாம் அடுத்தவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவோம். இதுவே வந்து நம்ம குழந்தைங்க படிக்கிறாங்க, நாம் அடுத்தது பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் அப்படியே வந்து பிளாங்காக கம்முன்னு தான் நிற்போம். என்ன பண்ணுறேன்னு நமக்கு வந்து தெரியாது. யார்ட்டாச்சும் வந்து சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது யாராச்சும் ஒருத்தர் நம்ம கைட் பண்ணுவாங்க. அவங்க கைட் பண்ணுறது நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம். அந்த நபராக கூட இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஜாப்புக்கு போகலாம். ஜாப்புக்கு போகும்போது நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் தான் செலக்ட் பண்ணி போகணும், இதில் தான் நீங்கள் வந்து சக்சீட் ஆக முடியும், உங்களோட டேலண்ட்டு இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களோட டேலண்ட்டை வந்து அவங்க சுட்டி காட்டி உங்களை அந்த ஜாப்பில் வந்து சேர்த்தி விட்டுருக்கலாம். இல்லாட்டி அந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அவங்க உறுதுணையாக இருந்திருக்கலாம். அப்படி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நீங்கள் சிறு வயசுலேருந்து நிறையா புக்ஸ் படிச்சுட்டு வளர்ந்துட்டு வந்துருக்கலாம். இல்லாட்டி நிறையா பெயிண்டிங் பண்ணி வந்துட்டுருக்கலாம். உங்கள்ட்ட இருக்கிற பெயிண்டிங் ரிலேட்டட் ஸ்கில் இருக்குது, புக் நிறையா படிக்கிறீங்க, நிறையா ஸ்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி அது ரிலேட்டடாக உங்களை வந்து யாராச்சும் மோட்டிவேட் பண்ணி உங்களை லைஃப்பில் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போய் விடலாம். அந்த மாதிரி நபர்கள். இதில் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தர் ஆத்தர் அவருக்கு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க லீவ் டேஸில் அவங்க பாட்டி வீட்டுக்கு போவாங்களாம். அவங்க பாட்டி வீட்டில் போயிட்டு நிறையா புக்ஸை தான் அந்த அந்த அம்மா வந்து இந்த இந்த நம்ம மாயாஜால புக்கோட ஆத்தர் அந்த அம்மா வந்து நிறையா புக்ஸ் தான் வாங்கி வாங்கி படிச்சுட்டே இருந்தாங்களாம். அதை பார்த்துட்டு அவங்க பாட்டி தான் அவங்களுக்கு நிறையா வந்து அறிவுரை சொன்னாங்களாம். நீ நிறையா புக்கு வாங்கி படி, நீ புக்ஸ் நிறையா விரும்புகிற, நீ நிறையா புக்ஸ் படி, நீ நிறையா புக்கு இதே மாதிரி எழுதலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி அறிவுரை கொடுத்தாங்களாம். அங்கே பாட்டி அறிவுரை கேட்ட பிரகாரம் அவங்க அவங்களுக்கு வந்து நிறையா கிஃப்ட்ஸ் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாயி வந்து நிறையா புக்ஸ் தான் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வளர்ந்து பெரியவங்க ஆனதுக்கப்புறம் தான் அந்த புக்ஸில் நிறையா படித்து வச்ச தாக்கங்கள் தான் அவங்கள வந்து நிறையா புக்கு எழுத போட்டிருக்கு. அதனால தான் கடவுள் புக் எழுத தூண்டியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க வந்து புக்ஸை வந்து எழுதவே ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி இது ஆத்தர் வந்து இந்த லெசனில் வந்து நமக்கு சொல்கிறாரு. சரி, ஓகே. நீங்கள் இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா, மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய ம மனிதர்கள் வந்து லைஃப்பில் நமக்கு நிறையா பேர் இருந்திருக்கலாம். அந்த நிறைய பேர்த்தில் நாம் வந்து மூணு பேர் மட்டும் நீங்கள் வந்து பேச போகிறீங்க. மூணு பேர்த்துக்கிட்ட ஃபோன் பண்ணி பேச சொல்லிங்க. நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஆழ்ந்த இடத்துல போய் உட்காந்துக்குங்க, அமைதியான இடமா பார்த்து உட்காந்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஆழ்ந்த முறையில் வந்து ஒரு நிமிடம் கண்ணை மூடி நல்லா மூச்சு ஒரு வாட்டி எடுத்துகிட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு அவங்க உங்கள் முன்னாடி வந்து இப்போ உட்காந்துருக்காங்க. அப்படி அவங்க முன்னாடி உட்காந்துருக்கும்போது எந்த தருணத்தில் முதல் நீங்கள் அவங்கள சந்திச்சிங்க, சந்தித்த தருணத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நன்றி சொல்லிவிட்டு, எந்த மாதிரி உங்களுக்கு வந்து அவர் உதவி செஞ்சாங்க, உங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கலாம், உங்களோட சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணி உங்கள் சந்தோஷத்தை இருமடங்கு கொடுத்துருக்கலாம், உங் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைங்கும் போது உங்கள் பிரச்சனையை அவங்க காது கொடுத்தாவது கேட்டிருந்துருக்கலாம். அந்த மாதிரி உங்களோட லைஃப்பில் அவங்கள்ட்ட பண்ணது மூலமாக உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் வருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த மூன்று நபர்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்கள்ட்ட மூணு பேர்த்துட்டையும் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா தொடர்ந்து பேச போகிறீங்க. ஒருத்தர் இன்னொருத்தருன்னு வந்து மூணு பேர் வந்து தொடர்ந்து பேச போகிறீங்க. முதல்ல ஒரு நபர்கிட்ட பேசி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது நபர் யாருன்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அவங்கவுங்க முன்னாடி வந்து உட்காந்துருக்குறாங்க. அவங்கள்ட்ட எந்த மாதிரி வகையில் நீங்கள் நன்றி செலுத்த விரும்புகிறீங்களோ பேசுங்க, ஆழ்ந்து பேசுங்க. என்னென்னலாம் நீங்கள் நடக்குச்சு லைஃப்பில், அவங்க எந் எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்களோ அந்த சப்போர்ட் பண்ண அந்த அந்த இடத்துக்கே நீங்கள் போங்க, ட்ராவல் பண்ணி போயிடுங்க. ட்ராவல் பண்ணி உங்கள் மனக்கண்ணில் வழியாக போயிட்டு அந்த இடத்துல அவங்க மீட் பண்ணி அவங்க என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க, எந்த மாதிரி வேர்ட்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்தாங்கங்கிறத வந்து அந்த இடத்துல போய் ஆழ்ந்து பேசி நீங்கள் வந்து நன்றி வெளிப்படுத்துங்க. இப்படி மூணு பேர் நீங்கள் நன்றி சொல்றது மூலமாக உங்களுக்கு என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது செஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் நன்றி உணர்வு வந்து ஆழ்ந்த முறையில் சொல்கிறதுனால முதல்ல நன்றி உணர்வு உங்களை என்ன பண்ண போகுது அப்படின்னா உங்களை வந்து ஆழ்ந்த மகிழ்ச்சிப்படுத்த போகிறது. நம்ம கண்ணீர் வந்தால் அழுக போகிறோம், அழுது முடிச்சதுக்கப்புறம் அவங்க இல்லைன்னா நம்ம லைஃப்பில் எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பார்த்து அந்த அந்த தருணங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நம்ம நன்றியை தெரிவிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, நன்றி சொன்னதுக்கப்புறம் வாய் விட்டு பேசி சொல்லுங்கள். உங்களால் வாய் விட்டு பேச முடியாது அப்படின்னா ஒரு பேப்பர்லனாச்சும் எழுதிடுங்க. எழுதி அவங்களுக்கு வந்து நன்றி உணர்வை வந்து வெளிப்படுத்துங்க. ஆனால் மொத்தத்தில் உங்கள்கிட்ட இருந்து நன்றி உணர்வு வந்து வெளிப்படணும். முதல்ல வெளிப்படும் போது நீங்கள் வந்து ஆழ்ந்த மகிழ்ச்சிக்கு வந்து செல்ல போகிறீங்க முதல்ல. ரெண்டாவது நன்றி உணர்வு இப்படி வெளிப்படுத்துறது மூலமாக என்ன ஆக போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களை உங்களோட மேஜிக்கை வேலை செய்ய வைக்க போகுது. அது எப்படி வேலை செய்ய வைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப அற்புதமான விஷயங்களை வந்து இந்த நீங்கள் இப்படி வெளிப்படுத்தும் போது உங்கள் நன்றி உணர்வு வந்து ஈர்த்து கொடுக்க போகுது. இன்னும் மகிழ்ச்சியை வந்து இரட்டிப்பாக வைக்க போகுது. அவங்கள நீங்கள் பார்க்கும்போதோ இல்லை பார்க்க தவறியாக இருந்தாலும் அவங்கள நீங்கள் எப்பாச்சும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் மாயாஜால கண் மூலமாக நீங்கள் நேர்லேயே உட்கார வச்சு அவங்கள்ட்ட நீங்கள் பேச போகிறீங்க. அதுபோது மேபி அவங்க வெகு விரைவில் நீங்கள் நேரில் பார்க்கறதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கூட உங்களுக்கு வந்து அமையலாம். அவங்க இறந்த நபராக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே தொடர்ந்து கிடைக்கவும் போகுது. இன்றைக்கி மாயாஜால ப்ராக்டிஸில் இந்த மூணு நபர்களுக்கு வந்து நீங்கள் நன்றி சொல்லிவிட்டு மாயாஜால ப்ராக்டிஸ் வந்து இரவு முடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மேஜிக் ராக்கோட வந்து மாயாஜால ப்ராக்டிஸ் வந்து முடிங்க. நன்றி.